Good morning students. பன்னிரெண்டாம் வகுப்பு இயற்பியலில் மூன்றாவது பாடமான காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் பார்த்துட்ருக்கோம். இதற்கு முந்தைய பதிவில் கால்வனாமீட்டர் ஒன்றை அம்மீட்டராக எவ்வாறு மாற்றலாம் அப்படிங்கிறது பார்த்தோம். இந்த பதிவில் அதே கால்வனாமீட்டரை வோல்ட் மீட்டராக மாற்ற போகிறோம். அதான் இங்கே பார்க்க போகிறோம். இப்போ வோல்ட் மீட்டர் அப்படிங்கிறது இரண்டு புள்ளிகளுக்கு இடையே உள்ள மின்னழுத்த வேறுபாட்டை அளவிடக்கூடிய ஒரு கருவியை தான் வோல்ட் மீட்டர்னு சொல்லுவோம். இதை வந்து ஒரு கால்வனாமீட்டரால் செய்ய முடியுமா அப்படின்னா செய்ய முடியாது. கால்வனாமீட்டருங்கிறது மின்னோட்டத்தை கணக்கிடக்கூடிய ஒரு கருவி, அறியக்கூடிய ஒரு கருவி தான் தவிர மின்னழுத்த வேறுபாட்டை கணக்கிட முடியாது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதே கால்வனாமீட்டரை வச்சு தான் வோல்ட் மீட்டரை மாற்ற போகிறோம். அதே மாதிரி வோல்ட் மீட்டரோட மின் தடை எப்படி இருக்கும் அப்படின்னா மிக மிக அதிகமான மின்தடை பெற்றிருக்கும் வோல்ட் மீட்டர். அப்போது அதிக மின்தடை இருப்பதனால் சுற்றிலிருந்து எந்த விதமான மின்னோட்டமும் வோல்ட் மீட்டர் வழியாக பாயாது. சரிங்களா? இதை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதனால் வோல்ட் மீட்டரானது சுற்றில் இரண்டு புள்ளிகளுக்கு இடையே நம்ம இணைக்கப்படும் போது இரு புள்ளிகளுக்கு இடையே உள்ள மின்னழுத்த வேறுபாட்டை தெளிவாக கணக்கிட முடியும். அதே போல் படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு கால்வனாமீட்டர். அதை நான் எதாவது மாற்ற போகிறேன், வோல்ட் மீட்டராக மாற்ற போகிறேன். அதுக்கு என்ன பண்ணணும்னா கால்வனாமீட்டரோடு தொடராக ஒரு உயர் மின்தடையை இணைக்க வேண்டும். இதுதான் கால்வனாமீட்டர். அதோடு தொடராக ஒரு உயர் மின்தடை, ரெசிஸ்டன்ஸ் ஹை, அதை இணைக்கிறேன். அப்படி இணைக்கும் போது இந்த அமைப்பு முழுவதும் எதா மாறிடுது, வோல்ட் மீட்டராக மாறிடுது. அதான் படத்தில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதில் நான் இணைச்சிட்டேன் கால்வனாமீட்டரோடு வோல்ட் மீட்டர் என்ன பண்ணியிருக்கேன், தொடராக இணைச்சாச்சு. இப்போ சுற்றில் பாயக்கூடிய ஐஜிங்கிற மின்னோட்டமானது இதே அளவு மின்னோட்டம் தான் உயர் மின்தடை வழியாகவும் பாயும். ஏன்னா இரண்டு எப்படி இருக்குது, தொடராக இணைக்கப்பட்டிருக்கு. அப்போ மின்தடைகள் தொடராக இணைக்கப்பட்டிருந்தால் மின்னோட்டம் மாறாது. அப்போ ஐஜிங்கிற மின்னோட்டம் தான் ஆர்ஹெச் வழியாகவும் பாயும். சரிங்களா? இதான் கொடுத்துருக்காங்க. மின் சுற்றில் பாயும் மின்னோட்டமும் கால்வனாமீட்டர் வழியாக பாயக்கூடிய மின்னோட்டமும் அதே போல் ஆர்ஹெச் வழியாக பாயக்கூடிய மின்னோட்டமும் சமமாக இருக்கும். அப்போ I is equal to ஐஜின்னு எடுத்துக்கலாம். சுற்றில் பாயும் மின்னோட்டமும் கால்வனாமீட்டர் வழியாக பாயக்கூடிய மின்னோட்டமும் ஒன்று தான். I is equal to ஐஜின்னு எடுத்தாச்சு. இப்போ ஐஜி வேணும் அப்படின்னா மின்னழுத்த வேறுபாடு டிவைடட் பை மொத்த மின்தடை. ஏன்னா நமக்கு I is equal to V by ஆர்னு தெரியும். I is equal to V by R, இது ஒரு ஃபார்முலா. விங்கிறது மின்னழுத்த வேறுபாடு, ஆறுங்கிறது மொத்த மின்தடை. ஸோ இந்த ஃபார்முலாவில் நம்ம பிரதியிட போகிறோம். இப்போ மின்னழுத்த வேறுபாடு நமக்கு தெரியும், விங்கிறது தெரியும். ஆனால் மின்தடையோட மதிப்பு தெரியாது. அப்போ மின்தடை மதிப்பு பாருங்கள், இதோட மின்தடையோட மதிப்பு ஆர்ஜி, இது ஆர்ஹெச், இது ரெண்டு தொடராக இணைக்கப்பட்டிருக்கிறதுனால ரெண்டையும் கூட்டினா போதும். அப்போ தொகுபயன் மின்தடை R V is equal to R G plus R H. இதை மொத்த மின்தடைக்கு பதிலாக பயன்படுத்த போகிறோம். அப்போ I G is equal to V divided by R G plus R H. இதிலிருந்து ஆர்ஹெச்சோட வேல்யூ வேணும் அப்படின்னா ஆர்ஹெச்சை மட்டும் அந்த சைடு எடுத்துகிட்டு போயிருங்க. இங்கே we by IG ஒரு மைனஸ் ஆர்ஜி இங்கே இருக்கும். சரிங்களா? இப்போ இதில் பாருங்கள், கால்வனாமீட்டர் வழியாக பாயக்கூடிய மின்னோட்டமானது மின்னழுத்த வேறுபாட்டிற்கு நேர்த்தகவில் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போது கால்வனாமீட்டரில் ஏற்படக்கூடிய விலக்கம் மின்னோட்டம் ஐஜிக்கு நேர் விகிதத்தில் இருக்கும். ஆனால் மின்னோட்டம் ஐஜி ஆனது மின்னழுத்த வேறுபாட்டிற்கு நேர்த்தகவில் உள்ளதால் கால்வனாமீட்டரில் ஏற்படக்கூடிய விலக்கமானது மின்னழுத்த வேறுபாட்டிற்கு நேர்த்தகவில் இருக்கும். அதே மாதிரி வோல்ட் மீட்டரோட மின்தடை மிக மிக அதிகமாக இருக்கும். அதனால் மிக குறைந்த மின்னோட்டத்தை தான் மின் சுற்றிலிருந்து வோல்ட் மீட்டர் பெறும். சரிங்களா? அதிக மின்னோட்டத்தை அதால் பெற முடியாது. அதனால் ஓரளவு அப்சல்யூட் அந்த மின்னழுத்த வேறுபாட்டை வோல்ட் மீட்டர் நமக்கு காட்டும். அதே போல் ஒரு நல்லியல்பு வோல்ட் மீட்டரோட மின்தடை எப்படி இருக்கணும்னா முடிவில்லா மின்தடையை பெற்றிருக்கணும். இதெல்லாம் அதோட பண்புகள். இப்போ இதுக்கு அடுத்ததாக வோல்ட் மீட்டரை பற்றி உள்ள சில முக்கிய குறிப்புகள் பார்த்துடலாம். நான் ஏற்கனவே சொன்னேன், வோல்ட் மீட்டரோட மின்தடை எப்படி இருக்குன்னு சொன்னேன், மிக மிக அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ ஒரு மின் சுற்றில் எந்த பகுதியோட மின்னழுத்த வேறுபாட்டை கணக்கிட வேணும்னாலும் நீங்கள் வோல்ட் மீட்டரை எப்படி தான் இணைக்கணும்? பக்க இணைப்பாக தான் இணைக்கணும். வோல்ட் மீட்டரை எப்போதும் பக்க இணைப்பாக தான் இணைக்கணும். அடுத்ததாக நல்லியல்பு வோல்ட் மீட்டரோட மின்தடை எப்படி இருக்கும்னா முடிவில்லா மின்தடை, இன்ஃபினிட்டிவ் ரெசிஸ்டன்ஸ் அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வோல்ட் மீட்டரோட நெடுக்கத்தை நம்ம என் மடங்கு உயர்த்தணும் அப்படின்னா கால்வனாமீட்டரோட தொடர் இணைப்பில் இணைக்க வேண்டிய மின்தடையோட மதிப்பை எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணணும்? என் மைனஸ் ஒன் ஆர்ஜி இந்த அளவுக்கு என்ன பண்ணணும்? அதோட நெடுக்கத்தை, உதாரணத்துக்கு நான் அதோட நெடுக்கத்தை ஒரு இருபது மடங்கு அதிகரிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணணும்? இருபது மைனஸ் ஒன்றுனா பத்தொம்போது இன்ட்டு ஆர்ஜி. ஆர்ஜிங்கிறது கால்வனாமீட்டரோட மின்தடை மதிப்பு. இது ரெண்டையும் பெருக்கும்போது வரக்கூடிய மதிப்பு எந்த மதிப்போ அந்த அளவுக்கு மின்தடையை நான் எங்கே இணைக்கணும்? கால்வனாமீட்டரோடு தொடராக இணைக்க வேண்டும். சரிங்களா? ஸோ இதுவும் ஒரு த்ரீ மார்க் கொஸ்டின் தான். இதுவும் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் தான். ஸோ இதோட இந்த கொஸ்டினோட இந்த மூன்றாவது பாடம், அதாவது காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள், இது நமக்கு முழுமையடைகிறது. இந்த பாடத்தில் அதிகமான five mark question, three mark எல்லாமே ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பாடத்தை கொஞ்சம் மும்முரமாக படிச்சிருங்க, தெளிவாக படிங்க. எக்ஸாமுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் இதிலிருந்து கேட்குறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்ததாக நம்ம என்ன பார்க்கலாம், நான்காவது பாடத்துக்கு போயிடலாம். அதுக்கு முன்னாடி மூன்றாவது பாடத்தில் நம்ம எத்தனை வீடியோக்கள் இதோடு சேர்த்து இருபத்தி ஆறு வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கிறோம் மூன்றாவது பாடத்துக்கு மட்டும். இந்த வீடியோக்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஒவ்வொரு வீடியோக்களாக பார்த்து அதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். Thank you students.